myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். உறுப்பினர்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வந்து நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்குது. myv three MD அவர்கள் வந்து ஜாமீன்லேருந்து தான் வந்து இப்போதைக்கு நீதிமன்ற விசாரணையிலேருந்து விடுதலை ஆயிருந்திருக்காருன்னு என் அனைவருக்குமே தெரியும். அதற்கு பின் இயக்குனர்கள், கம்பெனியை எம்டியோடு சேர்ந்து ரன் பண்ணக்கூடிய இயக்குனர்கள், இவர்களுடைய இவர்களுக்கு அளிக்கப்பட்ட பெயில் எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னொரு முக்கியமான செய்தி வந்து இந்த வழக்கிலிருந்து எல்லாரையுமே வந்து விடுதலை விடுதலைனா இந்த கம்பெனியை வந்து ரன் பண்ணுறதுக்கான அனுமதி வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு. இந்த கம்பெனி மேலே எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லை. இந்த கம்பெனியை ரன் பண்ண நபர் மீது எந்த ஒரு குற்ற பின்னணியும் கிடையாது. இதனால் எதுக்கு அவங்கள வந்து இவ்வளவு நாள் வந்து அவங்கள முடக்கம் செஞ்சு வச்சுருக்கணும், அவங்கள வந்து விடுதலை பண்ணிடணும், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த கம்பெனி சம்மந்தமாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் யாருமே பண்ணாததுனால, எந்த ஒரு தனி நபரும் சரி, ஒரு குழுவாக யாருமே புகார் எதுவுமே இது வரைக்குமே வராதனால இந்த கம்பெனியானால் யாருக்குமே பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு அந்த அடிப்படையில் வந்து அவங்க ஏற்கனவே பெயில் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ இதற்கு பின் வந்து இதற்கு மேலே நம்ம வந்து அவங்கள இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி இந்த வழக்கை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இப்போ லீவ் வந்து ஹாலிடேஸ், அந்த பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கிறதுனால எதுவுமே வந்து அவங்க ஸ்டெப் என்ன எடுக்கலை. இனி அடுத்த வாரத்திலிருந்து நல்ல செய்திகள் கண்டிப்பாக வரும். அந்த செய்தி வந்து இப்போ நம்ம சொல்ல யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அதிகாரப்பூர்வமற்ற செய்திங்கிறதுனால அதிகாரப்பூர்வமாக எம்டி அவர்கள் அவரது யூடியூப் சேனலை மறுபடியும் கண்டிப்பாக பேச வருவார். அந்த நம்பிக்கையோடு தான் எம்டி அவர்களும் இருக்கிறாரு. அவர் நம்பி நம்பினது போலயே அனைத்தும் நடக்க போகுது. அவரோட யூடியூப் சேனலையே அதிகாரப்பூர்வமாக பேசுவார். அவரோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பேச வராரு. இது மூலமாக நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது எல்லா உறுப்பினர்களுக்குமே. அதனால் இந்த மாதத்திலே வந்து அந்த செய்தி வரப்போகுது. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை, அவங்க வந்து வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆயிரும். அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எப்போதும் போல் இந்த myv three தொழிலை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதற்கு முன் எப்படி வந்து பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தோமோ, எப்படியெல்லாம் வந்து இந்த கம்பெனி செயல்பட்டுச்சோ, அது வந்து எம்டி அவர்கள் வந்து தீர்மானிக்கணும். ஏன்னா எம்டி அவர்களுக்குன்னு சில கட்டுப்பாடு விதிச்சிருந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து எம்டி அவர்கள் இந்த கம்பெனி வந்து தொடருவார். ஏன்னா இதற்கு முன் சில சில குறைபாடுகள் இருந்துச்சு. அந்த குறைபாடுகள் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணணும். அதை வந்து இந்த குறைபாடுகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த நகர்வுக்கு போக முடியும். ஏன்னா பழைய திட்டங்கள் படி இந்த கம்பெனி செயல்படும், அப்படி இதே பிரச்சனை தான் வரும். அதற்காக புதிய திட்டங்கள் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ள சில நாட்களாகும். அதையெல்லாம் முடிச்சுட்டு இது பெரிய ப்ராசஸ்ங்கிறதுனால இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபஸ்ட்டு அவங்க ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அதுக்குள்ளே செயல்பாடுகள்லாம் புதுசு புதுசாக கொண்டு வர முடியும். அதனால நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதமாகவே நம்ம என்ன பண்ணோம், பொறுமையாக தான் காத்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து எம்டி அவர்கள் அடுத்தடுத்து நல்ல நல்ல செய்திகளை வெளியிட்டு கொண்டே இருப்பார். என்ன நடந்து போயிட்டே இருக்குது, எவ்வளோ அப்டேட் ஆகிட்டு இருக்குது, அப்ளிகேஷன் சமயமான மாற்றங்கள் வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார். ஸோ அதுபடி தான் வந்து நம்ம இனிமேல் நடக்கணும். ஏன்னா இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் இந்த கம்பெனி மீது யாருமே இனிமேல் குறை சொல்ல முடியாது, புகார் சொல்ல முடியாது. இந்த கம்பெனியை பற்றின எந்த ஒரு வதந்தியை யாருமே இனி பரப்ப முடியாது. ஏன்னா இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சினால பொறாமை காரணமாக தான் இது நடந்துச்சு. இந்த கம்பெனியோட வளர்ச்சி பிடிக்காமல், இந்த உறுப்பினர்களுடைய வாழ்க்கை உயர்வு பிடிக்காமல், அக்கம் பக்கத்துக்காரங்க, நண்பர்கள், எதிரிகள் எல்லாருமே உறுப்பினர்களும் பொறாமப்பட்டு அவங்களோட தூண்டுதலால் தான் வந்து இந்த கம்பெனி வந்து முடக்கம் செய்யப்பட்டது. அதனால் இந்த கம்பெனி மாதிரி எத்தனையோ கம்பெனிகள் இந்தியாவிலேயும் சரி உலகத்துலேயும் நிறைய நிறைய கம்பெனிகள் இருக்குது. ஆனால் இதை ஏன் வந்து டாக் பண்ணாங்கன்னா, இதை உறுப்பினர்களோட வளர்ச்சி பிடிக்காத உறுப்பினர்களுடைய நண்பர்கள், உறுப்பினர்கள் எதிரிகள், உறுப்பினருடைய தெரிந்தவர்கள், எம்டிக்கு தெரிந்தவர்கள், எம்டியோட நண்ப எதிரிகள், நண்பர்கள், இவங்க எல்லாருமே வந்து பொறாமைப்பட்டு அதனால் வந்த விளைவுகள் தான் வந்து இந்த கம்பெனியினுடைய இன்னைக்குள்ள காரணமே. அதனால் இது எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இனிமே வந்து இந்த கம்பெனியை பற்றி யாருமே தவறாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் கடந்து வந்துருச்சு. அதனால் அனைவருமே வந்து நல்ல செய்தியை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தை மாதம் பிறந்தாலே நமக்கு எல்லாருக்குமே ஒரு நன்மை கிடைக்கும் தான், எல்லாருக்குமே நன்மை கிடைக்கும். முக்கியமாக நமக்கு வந்து நன்மை கிடைச்சிருக்குது. சீக்கிரமாக எம்டி அவர்கள் இது சம்மந்தமாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவார், இல்லைன்னா ஆடியோ மெசேஜ் வந்து கொடுப்பாரு. அதன் மூலமாக நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத.